வணக்கங்க. வாங்க, நான் அன்றைக்கி புடலங்காயில் சூப்பரான side dish ஒன்று பண்ணியிருக்கேங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஆமாங்க, ரொம்பவே டேஸ்டியாக திரும்ப திரும்ப சாப்பிட தூண்டும் ஒரு சூப்பரான கூட்டு தாங்க. அதுக்கு கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு ஒரு சேர்த்து ஒரு 100 கிராம் ஊற வச்சுக்கலாங்க. ஊறட்டும். ஊறிடுச்சுங்க. இப்போ பருப்புகளை வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டுக்கலாங்க. பருப்புகளை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. அது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு ரொம்ப வேகக்கூடாதுங்க, பாதியில் வந்தால் போதுங்க. நம்ம கடையை போகிறது இல்லைங்க. இப்போ குக்கர் மூடிடலாங்க. ஒரு விசில் வந்தால் போதும். விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு இந்த கூட்டுக்கு இந்த அளவு இருந்தால் போதுங்க. ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. இது அப்படியே இருக்கட்டும். புடலங்காய், தக்காளி அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. பார்க்கலாம். ஒரு புடலங்காய், 2 தக்காளி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ கடாய் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடலைப்பருப்பு, சீரகம், கடுகு, உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். அது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டுங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வதங்கிடுச்சுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ புடலங்காய் சேர்த்துக்கலாம். புடலங்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. அடிக்கடி சேர்க்கணுங்க. கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு சேர்க்குறனால கேஸ் ப்ராப்ளம் வரக்கூடாதுங்க. அதே நேரம் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பூண்டு சேர்த்து நல்லா வதக்கலாம். வாரத்துக்கு 2 முறை ஏனும் புடலங்காய் சேர்க்கணுங்க. ஒரு மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், நம்ம புடலங்காய் தண்ணி ஊற்றலாங்க. அதில் இருக்க தண்ணியே போதுங்க. புடலங்காய் தண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், பாதியில் வெந்துருச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பழமாக பழுத்ததாக இருக்கணுங்க. தக்காளி நல்லா கலராக இருந்தால் கூட்டு நல்லா இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குங்க. 2 பச்சை மிளகாவை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். சேர்ந்த மாதிரி வதக்குங்க. தக்காளி ஒன்றும் பாதியாக மசியணுங்க.
நல்லா வதங்கிடுச்சுங்க. காய்கறி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு இப்படி தாங்க இருக்கணும், ரொம்ப கொலை விட்டுறக்கூடாதுங்க. இது கூட்டு சூப்பராக இருக்குங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த கூட்டை சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. பாருங்கள், நம்ம கூட்டு இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அருமையாக இருக்குங்க. இந்த புடலங்காய் கூட்டை தனியாக வைக்கலாம் வைக்கலாம். ஆனால் நான் கெட்டியாக தான் வைக்க போகிறேங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வைக்கலாங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கலாங்க. தேங்காய் அரை மூடி, இஞ்சி ஒரு துண்டு, 3 பூண்டு, சீரகம், பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நைஸாக அரைக்கூடாதுங்க, திப்பி திப்பியாக அரைக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க, துருண மாதிரி இருக்கணுங்க. கூட்டுக்கு எப்போவுமே நைஸாக அரைச்சி ஊற்றக்கூடாதுங்க, துருவல் மாதிரி அரைக்கணுங்க. அப்போ கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கூட்டு குழம்பு மாதிரி தண்ணி வைக்கிறதா நைஸாக அரைச்சி ஊற்றலாங்க. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். நம்ம side dish வைக்க போகிறோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போடலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சீரகம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டும். நம்ம ஆரம்பத்திலே தாளித்து விட்டுட்டோங்க. இருந்தாலும் கூட இது வந்து நல்லா வாசனை கொடுக்குங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் பருப்பு அதிகம் சேர்த்துருக்கனால செரிமான ப்ராப்ளம் உருவாக்குங்க. அதனால் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தாளிச்சதை கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த புடலங்காய் கூட்டை வெறுமனே சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கூட்டிலேருந்து நல்ல மணம் வருதுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த புடலங்காய் கூட்டை நல்லா சாத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே நேரம் சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. 2 பருப்பு போட்ட புடலங்காய் கூட்டு சூப்பராக தயாரிச்சுங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.